ஆலயங்களும் காஞ்சினா காமாட்சி, மதுரைனா மீனாட்சி, காசினா விசாலாட்சி, திருக்கடையூர்னா அபிராமி.
அதன் அற்புதங்களும்.
அந்த வகையில் வந்து புதுக்கோட்டைனா புவனேஸ்வரி, இது எல்லாருக்கும் தெரியும். ஸோ ரீசெண்டாக கூட சிக்ஸ்த்து ஜூன் அப்போது வந்து கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அங்கே நான் செல்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு கிட்டது. ஏன்னா குரு அருள் இல்லையே திருவருள் இல்லை சொன்ன மாதிரி என்னோட குரு அழைத்து போனார்கள். ஸோ அது மு அதுவே நான் வந்து பெரிய பாக்கியமாக கருதினேன். அதுக்கப்புறமா தொடர்ந்து மண்டல பூஜைக்கும் நான் வந்து ஒரு செல்லக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு கிட்டுச்சு குரு மூலயமா. அதுக்கு போகும்போது இருபத்தி மூணாம் தேதி வந்து நான் ஜூலை மாதம் அங்கே தான் இருந்தோம் மண்டல பூஜையில். அந்த நாளில் வந்து புத்தக வெளியீட்டு விழாவும் நடந்தது. புக் பப்ளிஷிங் பண்ணியிருந்தாங்க. அந்த காலத்தில் நம்மளுக்கு தெரியும், ராஜாக்கள்னால் பெரிய பெரிய கோவில்கள் கோபுரங்கள்லாம் கட்ட அமைப்பு. தஞ்சாவூர் கோவில்லாம் பார்த்து வியப்போம், அந்த காலத்தில் எப்படிலாம் வந்து கட்டியிருப்பாங்க, ஸோ எவ்வளோலாம் சிரமம் பட்டிருப்பாங்கன்னு. கும்பாபிஷேகத்தில் நான் பார்த்தேன் அவ்வளோ அழகான கல்லார பணி, தொண்ணூற்றி மூன்று தூண்கள், அதுக்கப்புறமா வந்து எழுநூற்றி முப்பத்தி மூணு தேவதைகள். ஜென்ரேஷன் வரவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கழித்து அவங்களே வியப்பாங்க, அந்த வகையில் இருந்தது.
நம்ம உள்ள நுழையும் பொழுது ஜட்ஜி சுவாமி அதிஷ்டானம். அதிஷ்டானம்னா என்னன்னா சமாதி, அதாவது அவரோட ஜீவ சமாதி அங்க இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வரி அம்பாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அம்பாளுக்கு பூஜை புனஸ்காரம் நடந்த அந்த விக்கிரகம் அங்க ரைட் சைட்ல வரும். அதே மாதிரி அந்த புவனேஸ்வரி அம்பாளுக்கு நேர் எதிரில் வந்து பாத்தீங்கன்னா தசபுஜா துர்கை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு துர்கை அம்பாள் வந்து கல் அந்த கருங்கல்லாலேயே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு அடி உயரத்துல அவ்வளோ அற்புதமா அழகா இருப்பா அம்பாள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹேரம்ப கணபதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடித்தமான த தட்சிணகாளி. ஸோ இந்த மாதிரி நிறைய அம்பாள்கள் இருந்தாங்க. எக்கச்சக்க தூண்கள், கிட்டத்தட்ட நம்ம எண்ணி பார்க்கும் பொழுது தொண்ணூற்றி மூணு தூண்கள் இருந்தது. அந்த தொண்ணூற்றி மூணு தூண்களில் அந்த பரிவார தேவதைகள் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வச்ச மாதிரி பரிவார தேவதைகள் இருந்தாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு தூண்லையும் கீழே உட்காந்த மாதிரி நாலு தெய்வங்கள், மேலே நின்ற மாதிரி நாலு தெய்வங்கள், இது மாதிரி எழுநூத்தி சில தெய்வங்கள் வந்து உள்ள அந்தந்த தூண்ல வச்சிருக்காங்க. ஸோ கோவில் கட்டமைப்பு அப்படின்றது சிற்ப சாஸ்திரப்படி, வேத பண்டிதர்களோட ஆலோசனைப்படி, குருவோட அந்த வேதங்களோட நுணுக்கங்களை வச்சு ரொம்ப அற்புதமா அந்த காலத்துல ராஜாக்கள் எப்படி கட்டினாங்களோ அதோட ஈக்குவலண்டா நம்ம குரு வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே அந்த ஆலயத்துக்கு வந்து பாருங்க, அவ்வளோ அற்புதமா இருக்கும். நித்தபடி இன்னைக்கும் சண்டி ஹோமம் போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து நவ ஆபரண பூஜை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நவ ஆபரண பூஜை பண்ணுவாங்க. அது மாதிரி சிருங்கேரி சாரதா பீடத்துலையும் நவ ஆபரண பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்துல தான் நவ ஆபரண பூஜை பண்ணுவாங்க. ஸோ இந்த நவ ஆபரண பூஜை, அதுக்கப்புறம் வந்து சண்டி ஹோமம், எல்லா பிரச்சனைக்கும் ஹோமத்தின் மூலியமா தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தலம் எதுன்னு கேட்டீங்கன்னா புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்பாள் தான். ஸோ யாம் இருக்கும் இடத்தில் சகல செல்வங்களும் செழிக்கும் சொல்லி தசமகா வித்தியில பத்து அம்பாள்ல நாலாவது அம்பாளா வந்து வாமன அம்சமா எல்லாருக்கும் அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தோற்றத்துல இங்க வீட்டிலிருந்து அம்பாள் அருள் பாலிக்கிறா. எல்லாருமே வந்து அந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுங்க. குருவருளும் திருவருளும் எப்படி நாங்க வந்து குருவோட அருளால திருவருளை பெறறோமோ அதே போல உங்களுக்கும் எல்லா எல்லாருக்குமே பொதுவானவங்க தான் குரு. ஸோ நம்ம குரு அங்க இருக்கிறாங்க. ஸோ அங்க போகும் பொழுது குருவருளையும் திருவருளையும் நீங்க பெறலாம்.